GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம GENIUS TAMILA சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை நிறைய தெரிஞ்சுக்கிற முடியும். ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா CHENNAI சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட டெம்ப்ளேட்டில் அது என்ன தகவல் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த தகவலை பற்றி ஏ டு இஜெட் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், அதாவது பாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு போயிடுவோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு தெரியுமா? அதாவது சுனாமி அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் அன்னைக்கு தான் சுனாமினா என்ன அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தோனேஷியாவில் இருக்கிற சுமத்ரா அப்படிங்கிற ஐலாண்டில் ஒரு நிலநடுக்கம் வந்து வந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட ரிக்டர் அளவுகோல் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நைன் பாயிண்ட் டூ ரிக்டர் அளவுகோல் வரைக்கும் இருந்திருக்கு. இதனால் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா சுனாமி அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா சுனாமி வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேள்விப்பட்டது எப்படின்னா ஜப்பான் அந்த மாதிரியான இடங்களில் வந்து கேள்விப்பட்டிருப்போம். முதல் முதலாக இந்தியாவில் சுனாமி வந்தது எப்போன்னு பார்த்தோம்னா டிசம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் ரெண்டாயிரத்தி நாலில் வந்து வந்துச்சு. கிட்டத்தட்ட கிறிஸ்துமஸுக்கு மறுநாள் வந்து வந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நிறைய உயிரிழப்புகள் வந்து உலகம் புறாமே வந்து ஏற்பட்டுச்சு. உலகம் புறா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா two point five lakhs people வந்து டெத் ஆகிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபிஃப்டி தௌசண்ட் பீப்புள் வந்து மிஸ்ஸிங் ஆயிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்தியாவில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆறு சாரி எட்டாயிரம் பேர் எயிட் தௌசண்ட் பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக நாகப்பட்டினம் அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகமாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நாகப்பட்டினத்தில் மட்டும் கிட்டத்தட்ட சிக்ஸ் தௌசண்ட் பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், CHENNAIயில் ஒரு ஐநூறு பேர் அந்த மாதிரி ஓவரால் தமிழ்நாடு பூரா பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் பீப்புள் வந்து டெத் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இது சம்மந்தமாக வீடியோக்களை நிறைய சமூக வலைதளங்களில் நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த கடல் அலை எப்படி வந்துச்சு, கன்னியாகுமரி சிலை சிலைக்கு வந்து எப்படி வந்துச்சு, அந்த மாதிரியான நிறைய வீடியோக்கள் வந்து இன்னமும் சமூக வலைதளங்களில் இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா அதே மாதிரியான நிலை ரெண்டாயிரத்தி நாற்பதில் CHENNAIக்கு வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுவும் சுனாம சுனாமி மாதிரி வந்து கிடையாது, சைலண்ட்டாக வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து எ எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக CHENNAI நகரம் கடலுக்குள்ளே போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவலை ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம போய் பார்ப்போம். CHENNAI அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். தமிழ்நாட்டோட ஒரு ஹாட்ஸ்பாட், அதாவது தமிழ்நாட்டோட கேபிட்டல் தான் CHENNAI. Okay friends, இந்த பாதிப்பு CHENNAIக்கு மட்டும் நடக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
முக்கியமாக கடலோரத்தில் இருக்கிற எல்லா நகரங்களுக்கும், தமிழ்நாட்டு நகரமாக இருந்தாலும் சரி, ஓவரால் இந்தியா பூராமே பார்த்தோம்னா முக்கியமான நகரங்கள் மும்பை, கொல்கத்தா அந்த மாதிரியான இடங்கள்லையும் இந்த பாதிப்பு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக CHENNAIயில் வந்து அதிகமாக பாதிப்பு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யார் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா, centre for the study of science technology and policy அப்படிங்கிற அமைப்பு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அவங்க தான் ரெண்டாயிரத்தி நாற்பதில் CHENNAIயில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் வந்து கடல் நீரில் மூழ்கிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, எவ்வளோ வந்து மூழ்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு seven point two nine percentage நிலப்பரப்பு, அதாவது வந்து லேண்ட் எல்லாமே வந்து கடலில் மூழ்கிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட எண்பத்தாறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு அளவுக்கு நீருக்குள்ளே மூழ்கிடும் அப்படின்னு அந்த அமைப்பு வந்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அப்படின்னு பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னால் எவ்வளோ சதுர கிலோமீட்டர் வரும் அப்படிங்கிறத நீங்களே வந்து கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோ சதுர கிலோமீட்டர் தான் நம்ம CHENNAIயோட மொத்த பரப்பளவே. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இப்போ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நாற்பது, ஓகேவா, ரெண்டாயிரத்தி நாற்பதில் எவ்வளோ வந்து நீரில் மூழ்கும், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி அறுபது ரெண்டாயிரத்தி எண்பதுன்னு தனித்தனியாக லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி நாற்பதில் எவ்வளவு நீருக்குள்ளே வந்து மூழ்கிடும் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட seven point two nine percentage land அது வந்து நீரில் மூழ்கிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி அறுபதாம் வருஷத்தில் எவ்வளோ மூழ்கும் அப்படின்னு பார்த்தோம்னா nine point six nine percentage. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி எண்பதில் ஃபிஃப்டீன் பாயிண்ட் லெவன் பர்சன்டேஜ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நூறில் சிக்ஸ்டீன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் அப்படிங்கிற அளவுக்கு நிலம் வந்து இருக்காது. அதாவது CHENNAIயில் இருக்கிற மொத்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிலப்பரப்பில் இந்த இவ்வளோ நிலப்பரப்புகள் இத்தனை வருஷத்துக்குள்ளே, அதாவது ரெண்டாயிரத்தி நாற்பதுலேயே கிட்டத்தட்ட செவன் செவன் பர்சன்டேஜ் அளவுக்கு நிலப்பரப்பு அளவு குறையும் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவு நீர்மட்டம் உயரப்போகுது அப்படின்னும் சொல்கிறாங்க. ஓகே, இதனால் எந்தெந்த முக்கியமான பகுதிகள் பாதிக்கப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா CHENNAIயில் இருக்கிற மணலி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி சென்னை ஹார்பர், அடையாறு, பள்ளிக்கரணை, தீவுத்திடல், இந்த அஞ்சு பகுதியும் ரொம்ப வந்து டேஞ்சரான இதில் இருக்குது அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. டேஞ்சர் ஜோனில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது எல்லாமே வந்து கடலை ஒட்டி பக்கத்தில் இருக்கிறதுனால தான் இந்த பகுதிகளுக்கு எல்லாமே ரொம்பவுமே இந்த அஞ்சு இடத்த முக்கியமாக குறிப்பிட்டு வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இப்போ ஏன் வந்து கடல் நீர் மட்டம் உயருது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே ஒரு காரணம் தான், குளோபல் வார்மிங். அதாவது அண்டார்டிகாவில் இருக்கிற எல்லா பனியும் உருகிக்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே வந்து நம்ம தான் காரணம். மனிதனோட தேவைக்காண்டி மனிதன் இயற்கையை வந்து அழிச்சிக்கிட்டு இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இயற்கை அதனால தான் மனிதனை வந்து அழிக்குது. ஓகே, இப்போ அதனால அங்கே பனிக்கட்டியெல்லாம் உருகி கடல் நீர் மட்டம் உயருது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா கடல் நீர் மட்டம் உயர உயர நில நிலப்பரப்பு, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது கடலை ஒட்டி இருக்கிற நிலப்பரப்பு எல்லாமே வந்து கடலுக்குள்ளே வந்து போயிடும். ஓகேவா? ஓ கிட்டத்தட்ட CHENNAIயில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, CHENNAI வந்து ரொம்பவுமே தாழ்வான பகுதியில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் CHENNAI வந்து அதிகமாக வந்து பாதிப்படையும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து இது எதனால் ஏற்படுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சது. ஓகே, இதை வந்து எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சில சாக்ரிஃபைஸ் வந்து பண்ணி ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து நூறுரூவா கொடுத்து பெட்ரோல் போட்டு நம்ம மாட்டுக்கு வண்டியில் ஹாயாக சுற்றுவோம். பட் அதனால் ஏற்படுற விளைவுகள் என்ன அப்படிங்கிறது எதிர்கால, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சந்ததிகளுக்கு தான் அதோட விளைவுகள் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பெட்ரோல் அப்படிங்கிறது ஒரு எரிபொருள், அதாவது கிடைக்காத புதுப்பிக்க தகாத ஆற்றல் வளம். அதை நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா காற்றுல புகையாக போயிடும். அதனால் ஒரு யூஸும் வந்து கிடையாது. பட் மனிதனோட தேவைக்காண்டி அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஓகே, இந்த மாதிரி நிறைய இயற்கை வளங்களை நம்ம வந்து திரும்ப திரும்ப பயன்படுத்துறதுனால என்னாகும் அப்படின்னு பார்த்தோம்னா, உலகத்தில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். இந்த மாதிரி வெப்பநிலை வந்து அதிகரிக்கும், இதனால் இந்த மாதிரி கடல் மட்டம் வந்து உயரும், இந்த மாதிரியான நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை தடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தான் வந்து கண்ட்ரோலாக இருக்கணும். மரம் வளர்க்கணும் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் அப்படின்னு வந்து நம்ம சொன்னால் மட்டும் போதாது, அதை வந்து செய்யணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக வந்து மழை பெய்யணும். அதை த அதை விட்டுட்டு மழை வந்து கண்ட டைமில் வந்து, அதாவது இப்போ இந்த மாதத்துல தான் மழை பெய்யும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை விட்டுட்டு கண்ட கண்ட நேரங்களில் மழை பெய்யுறது அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு, அதுவும் வந்து ஒரு இயற்கை பேரிடர் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான நிறைய இது வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான சில அணு அணு உலைகள் அந்த மாதிரியான இதையும் வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறத வந்து குறைக்கணும். அதனால் ஏற்படுற கதிரியக்கம், அதனால் ஏற்படுற பாதிப்புகள், இயற்கைக்கு பாதிப்பு ஏற்படுது, நமக்கும் வந்து பாதிப்பு ஏற்படுது. இந்த மாதிரியான பாதிப்புகள் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதெல்லாம் வந்து குறைச்சோம்னா அப்படின்னா நம்மளால் CHENNAIயை வந்து ஒரு கட்டுக்கோப்பு கட்டுப்பாடு, அதாவது CHENNAIயை வந்து இதுலேருந்து வந்து பாதுகாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அமைப்பு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து மாங்க்ரோவ் காடுகளை வந்து வளருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படின்னா தான் உப்புத்தன்மை வந்து நிலைச்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உப்புத்தன்மை மாறுபடும் போதும் கடல் நீர் மட்டம் உயரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாங்க்ரோவ் காடுகள் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது, நம்ம சதுப்பு நில காடுகள்னு சொல்லுவாங்க. அது வந்து எந்த ஏரியா அப்படின்னு பார்த்தோம்னா பாண்டிச்சேரி அந்த லைனில் நினைக்கிறேன். எனக்கு வந்து சரியாக இடம்லாம் தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நாகப்பட்டினம், வேதாரண்யம், ஆ வேதாரண்யம் சதுப்பு நில காடுகள் அந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கிற மாதிரி மரங்களை நம்ம வந்து நல்ல தண்ணியும் உப்பு தண்ணியும் கலக்கிற இடத்துல வந்து வளர்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து அந்த இடத்துல மட்டும் தான் வளரும். அந்த மாதிரியான இதை வந்து நடவடிக்கைகளை எடுத்தால் மட்டும்தான் CHENNAIயை வந்து நம்ம வந்து காப்பாற்ற முடியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இந்த தகவலை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, CHENNAIயில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். CHENNAIயில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கும் இந்த தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் CHENNAIயில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் சுற்றுச்சூழல் வளங்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு உபயோகிக்கிறத, அதாவது இப்போ வந்து ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா, இப்போ கடைக்கு போகிறீங்க அப்படின்னா வண்டியை வந்து யூஸ் பண்ணாதீங்க, சைக்கிளை யூஸ் பண்ணுங்கள், நடந்து போங்க, அந்த மாதிரி போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் வந்து உங்களுக்கும் ஆரோக்கியம், சுற்றுச்சூழலுக்கும் ஆரோக்கியம். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சது.
அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம GENIUS TAMILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Good bye.